எப்படி எல்லாரும் என்னைய கண்டுபிடிச்சு வந்தீங்க? நாங்க கண்டுபிடிச்சதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன இப்படி பண்ணிட்ட? நான் என்னக்கா பண்ணுனேன்? வீட்டை விட்டு இப்படி வந்துட்டியே. ஆமாக்கா, வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அங்கே எப்படி இருக்க முடியும்?
மருமோளே, அவன் தான் கிறுக்கு பையன் சொல்லுதானே, நீ பாட்டுக்கு வரலாமா?
நான் இன்னும் கொஞ்ச நேரம் வராம அங்கேயே நின்றுருந்தேன்னா என்னைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பாரு. நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்ல வேண்டியதானே. நீ பாட்டுக்கு உடனே கோவச்சுக்கிட்டு கிளம்பி வந்துட்டே. லட்சுமி அக்கா, சேகர் அண்ணன் உங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அது ஏன்டி கேட்க, இந்த வீட்டில் இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, செத்துறணும்னு தோணுச்சு. அப்படித்தாங்க்கா எனக்கும் தோணுச்சு. நானும் செத்துறணும்னு நினச்சிட்டு தான் ஆத்தங்கரைக்கிட்ட வந்தேன். வந்த பிறகுதான் சரி வாழ்ந்து பார்ப்போமேன்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
அதான் நல்ல மீனை பிடிச்சி சுட்டு தின்னுக்கிட்டு நல்லா ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன?
ஆமாட்டி, பிறகு என்ன செய்ய, வாழணும்னா ஏதாவது ஒன்று செஞ்சுதானே ஆகணும். உனக்கு மட்டும் நல்ல அழகா ஒரு டெண்டெல்லாம் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் எங்க கிடைச்சது? டெண்டா? இது கிழிஞ்ச பழைய டென்ட் தான். இது அந்த அவனுக்குள்ள தண்ணி கிட்ட கிடந்துச்சு, அதை எடுத்து தண்ணியில கழுவி கொண்டு வந்துட்டேன். பிறகு கிழிஞ்ச இடத்துல எல்லாம் காக்கா முள்ள வச்சு தச்சு வச்சிருக்கேன். இருந்தாலும் அழகா இருக்குமா. நாங்களாம் வீட்டை விட்டு போனா எங்களுக்கு இப்படியெல்லாம் டென்ட் கிடைக்க மாட்டேங்கி, உனக்கு மட்டும் நல்ல அருமையா கிடைச்சிருக்கே. இதுதான் இனிமே என் வீடு.
மருமோளே, அப்படிலாம் சொல்லாத. உன்னை கையோட கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். உன்னை இங்கே விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
எத்த என்ன விளையாடுதீங்களா? உங்க பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டுதாரு, நீங்க வீட்டுக்கு வாங்கிக்க. அந்த வீட்டுக்கு நான் எப்படி வர முடியும்?
அவர் ஏதோ கோவத்தில் சொல்லியிருப்பாருக்கா, அதுக்குன்னு வீட்டுக்கு போகாமல் எப்படி வாழ்க்கை பூரா இங்கேயே இருக்க முடியுமா?
ஆமாட்டி, வீடு நல்லா அழகா இருக்கு, ஆத்தங்கரை ஓரமா இருக்கு, நல்ல மீனை பிடிச்சி சுட்டு தின்னுக்கிட்டு பேசாம இங்கேயே கிடக்க போறேன்.
ஏக்கா, எனக்கும் இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு தெரியுமா? நானும் பேசாமல் உங்க கூட இங்கேயே இருந்துருட்டா?
ஏட்டி கிறுக்கச்சி, அவ தான் லூஸ் மாதிரி இங்க கிடக்கான்னா நீ அவ கூட சேர்ந்து இங்க கிடக்கலான்னு பாக்கியா? வயிற்று பிள்ளைக்காரி, இங்கெல்லாம் இருக்க கூடாது, வீட்டை பார்த்து ஒழுங்கா ஓடு.
வீட்டுக்கு போனால் சுட சுட நேர நேரத்துக்கு மீன் கிடைக்குமா? மீன் பாருங்க என்ன அழகா இருக்குன்னு.
அடியே, ஒத்த மீனுக்காக இங்க உட்காரணும்னு நினைக்காத, தண்ணிக்குள்ள முதல்ல கிடக்கும், திடீர்னு ராத்திரி போல வந்து முழுங்கிரும். நாம ஊர் ஆத்துல முதல்ல எங்கிட்ட இருக்கு, பிள்ளைகள பையன் காட்டாத. இளிச்சக்கா, நீங்க சும்மா இருங்களேன். இவளுகளை ஏதாட்டும் ஒண்ணு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போலான்னு பார்த்தா நீங்க பாட்டுக்கு குறுக்க குறுக்க என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பேசாம கிடங்க. ஆ சரி சரி சொல்லு. இங்க பாரு மாலா, குடும்பம்னா 1008 பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் சமாளிச்சுதான் வாழணும். இப்படியே ஆளாளுக்கு நான் வீட்டை விட்டு போறேன்னு கிளம்பி வந்து வாழ முடியுமா? நீங்க மட்டும் அன்னைக்கு சேகரன்னு திட்டும் போது வீட்டை விட்டு போய் வாழணும்னு தானே வாழ்ந்தீங்க, அதே மாதிரி நானும் வாழ போறேன். எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லாதட்டி, என் கதை வேற உன் கதை வேற. என்ன பெரிய கதை? 5000 ரூபா கடன் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி தானே உங்களை வீட்டை விட்டு விரட்டி விட்டாரு. ஆ, என் வீட்டுக்கார் என்ன செஞ்சாரு? நான் கொஞ்சோண்டு முருங்கைக்கீரையை களவாண்டுட்டேன்னு சொல்லி என்னைய விரட்டி விட்டாரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு வீட்டை விட்டு விரட்டி விடலாமா? அதானே, கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை, அதுக்கு போய் அம்மா இவ்வளவு பிரச்சனை?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஃபோன் அடிச்சாரு. ஃபோன் அடிச்சு மாலா எங்க இருக்க வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாரு. நான் நல்லா ஏசி விட்டுட்டு ஃபோனை வச்சுட்டேன். ஏம்மா கூப்பிட்டாரா? கூப்பிட்டுமா நீ போகாம இருக்கே? இது நல்ல கதையா இருக்கே. அவங்களுக்கு வேண்டான்னா உடனே விரட்டுவாங்க, வேணும்னா வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. நான் உடனே போகணுமோ?
மருமோளே, அந்த பையன் எதுக்கு ஃபோன் அடிச்சான்?
எத்தே எங்க இருக்கேன்னு கேட்டாரு. நான் சொர்க்கத்தில் இருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு செத்துட்டியான்னு கேட்காருத்தே.
அவன் நல்ல ஏசி விட வேண்டியதானே?
நான் தான் நல்லா ஏசி விட்டுட்டு ஃபோனை வச்சுட்டேனே. ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டேன். அப்பனா அலெக்ஸ் தம்பி உன்னைய தேடிக்கிட்டு அலைதாரு போல. அவர் என்னத்துக்குக்கா என்னைய தேட போறாரு? நல்லதா போச்சு, வீட்டை விட்டு போயிட்டான்னு நிம்மதியா இருப்பாரு. அப்படியெல்லாம் சொல்லாதட்டி, உன்னைய தேடி அலைஞ்சாலும் அலைவாரு. இப்போ நீங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு தானே, என்னைய தேடி கண்டுபிடிச்சி நான் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்கல்ல. அவர் என் புருஷன் தானே, நான் எங்கே இருப்பேன் ஏது இருப்பேன்னு அவருக்கு தெரிஞ்சுதா? வந்திருக்கணும்ல இந்நேரத்துக்கு, இன்னும் வரலையே. அதுக்குன்னு பாசம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. பாசம் இருந்தா வீட்டை விட்டு வெளியே போன்னு எதுக்கு சொல்லணும்? ஏம்மா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா, ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிட்டாரு, அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதே. ஏக்கா நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். நான் இங்கே தான் இருக்க போறேன்.
நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நானும் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். நானும் இங்கே தான் இருக்க போகிறேன்.
என்ன டீ, நீயும் இங்கே தான் இருக்க போறேங்க?
ஆமாம், எவ்வளோ குளு குளுன்னு அருமையாக இருக்குது. இந்த இடத்த விட்டுட்டு போக யாருக்கு மனசு வரும்?
ஏம்மா இப்படி வானால வாங்குதீங்க? இங்கேயே கிடக்க முடியுமாம்மா ஆத்தங்கரைக்கிட்ட? ஏக்கா பகல்ல மட்டும்தான் இங்கே இருப்பேன்க்கா. ராத்திரி போல டென்ட்ல வேற எங்கிட்ட தூக்கிட்டு போய் போட்டுட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து இருந்துக்கிடுவேன். ஏன்டி இப்படி பண்ணுதே? இங்கே கிடந்து தனியாக கஷ்டப்படணுமா? வீட்டுக்கு வாயேன், எங்க வீட்லயாவது வந்து இருட்டி. No never. நீங்க மட்டும் எங்க வீட்டுக்கு வந்தீங்களா? மரத்தடியில தானே கிடந்தீங்க. மரத்தடியில கிடந்ததுக்கு தான் கள்ளப்பைய தூக்கிட்டு போயிட்டானே. இங்க எந்த கள்ளப்பையனும் வரமாட்டான்க்கா. அது எப்படி சொல்ல முடியும்? காட்டுக்குள்ள எவனாலும் வருவான்.
லட்சுமி அக்கா, நீங்கள் என்ன வந்ததுலேருந்து மாலாக்காவை விரட்டுறதுலேயே குறியா இருக்கீங்க. நல்ல பிக்னிக் வந்த மாதிரி என்ன ஜாலியாக இங்கே இருக்காங்க. ஆ, அவங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏட்டி, நான் எதுக்கு அவ சந்தோஷத்துக்கு குறுக்க நிக்க போறேன்? வீட்டுல இருந்து சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. இப்படி காட்டுக்குள்ள கடந்து தனியா கஷ்டப்படணுமா?
வாழ்க்கையை ரசித்து நல்லா என்ஜாய் பண்ணி வாழ விடுங்களேன். எதுக்கு இப்படி பாடா படுத்துதீங்க?
இன்னும் ஒரு 4-5 மீன் வேணும்னா கஷ்டப்பட்டு பிடிச்சி தாரேன் டி. எல்லாத்தையும் பிச்சு தின்னுட்டு இடத்த காலி பண்ணு. எல்லாரும் மீன் தின்னுங்க, இன்னும் கொஞ்சம் வேணும்னா பிடிச்சிக்கிடுவோம். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இவளை பேசி கீசி ஏமாத்தி கூட்டிட்டு போகணும். எத்தை பிரபு வீட்டுக்கு வந்துட்டானா?
வந்துட்டாமட்டி. வரும்போதே எம்மா எம்மா எம்மான்னு உன்னையத்தான் தேடிக்கிட்டு வந்தான்.
அவன் தினம் வரும்போது என்னைய தேட மாட்டானே.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் டீச்சர் ஏதோ அம்மா படத்தை வரைய சொன்னாங்களாம். அவன் உன்னைய வரைஞ்சான் போல, நல்லா அழகா வரைஞ்சிருக்கான்னு டீச்சர் பாராட்டுனாங்களாம். அதை தான் உன்கிட்ட காட்டுவோன்னு வந்திருக்கான். வீட்டில் நீ இல்லைன்னு ஒரே அழுக.
பாத்தீங்களா தே, அந்த மனுஷன் பண்ணுனதுனால இப்போ நான் என் பிள்ளைய விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு.
நீ வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை தூக்கி போட்டு மிதிப்போம்.
வேண்டாம் தே, உங்க பிள்ளைய நீங்களே மிதிச்சுக்கோங்க, நான் வரல. ஏமா கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்கோமா, இந்த டென்ட்டுக்குள்ள ஒரு ஆள் தானே தங்க முடியும். இப்படி 6 ஆள் எப்படி தங்க முடியும்? ஏக்கா நான் ஒரு ஆள் தானே தங்க போறேன். நீ இங்க தனியா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை விட்டுட்டு நாங்க போக முடியுமா? நாங்களும் இங்க தானே இருப்போம், எங்களுக்கு எப்படி டென்ட் காணும்? அப்ப எல்லாரும் இங்கேயே இருக்க போறீங்க? வேற வழி, உன்னை தனியா விட்டுட்டு போக முடியுமாமா? உங்களுக்கெல்லாம் என் மேல இருக்கிற அக்கறை கூட எங்க வீட்டுக்காருக்கு இல்லையே. அக்கறைலாம் இருக்கட்டி, ஏதோ கோவத்துல திட்டிட்டாரு, அவரே வந்து மன்னிப்பு கேட்டு கூட்டு போவாரு பாரு. இப்ப சொன்னீங்களே, இது நியாயமான பேச்சு. அவர் வரட்டும். நான் என்ன தப்பு செஞ்சேன்? எங்க அத்தைக்காண்டி கொஞ்சோண்டு கீரை பறிக்க போனேன். அந்த கீரையை கூட வீட்டுக்கு கொண்டு வரலையே. வீட்டுக்கு கொண்டு வந்தா கீரையை பறிச்சேன்னு சொல்லலாம். நான் வெறுங்கையோட தானே வந்தேன். கீரையை களவான்ட்ட கீரையை களவான்ட்டேன்னு என்னமா குதிக்காரு. அவரே வந்து என்னைய கூட்டிட்டு போட்டும். நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நீ வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா நான் வாரேன், இல்லைன்னா நான் இங்கே தான் இருப்பேன். சரி, அவரே வருவாரு. அது வரைக்கும் சும்மா இருக்க முடியுமா? இந்த மீனை பிச்சு திம்போம். இந்த மீனுக்கு தான் இவ்வளவு பேச்சா? ஆமா, மீனை பார்த்ததுல இருந்து நாக்கில எச்சி ஊறுதில்ல.
காப்பியை குடிச்சிட்டு மொட்டை மாடியில் காய போட்டிருக்கிற துணியை பூரா எடுத்துட்டு வரணும்.
சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா?
அடடே, வாங்க சம்மந்தியம்மா, வாங்க வாங்க உட்காருங்க. சம்மந்தியம்மா திடீர்னு வந்திருக்கீங்க, சம்மந்தி ஐயா வரலையா?
நான் இந்த பக்கமா மார்க்கெட்டுக்கு வந்தேன், கார்ல டிரைவர் கூட வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துட்டு போவோமேன்னு இங்க வந்தேன்.
அப்படியா சம்மந்தியம்மா, பிரியா நல்லா இருக்காளா? மாப்பிள்ளை நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம் மைனி. நீங்க நல்லா இருக்கீங்களா? அண்ணாச்சி நல்லா இருக்காரா?
நாங்களும் நல்லா இருக்கோம்.
விஜய் ஃபோன் போட்டாரா?
அவன் தினம் ராத்திரி ஃபோன் போடுவான் சம்மந்தியம்மா.
அப்படியா மைனி, இன்னும் எத்தனை நாள் அங்க இருப்பாரு?
இப்பந்தான் போய் 2-3 மாதம் ஆகுது, 2 வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டு தானே போனான்.
அப்படியா, வர எப்படின்னு 1.5 வருஷத்துக்கு மேல ஆகும்.
ஆமாம் சம்மந்தியம்மா.
மைனி, விஜய்க்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? எங்க சைடு எதுவும் பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லட்டா?
பொண்ணா? அது வந்து.
என்ன மைனி யோசிக்கீங்க? பெரிய ஆளுக்கு நல்லா பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதே மாதிரி தானே உங்க விஜய்க்கு நல்லா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க.
ஆமாம் சம்மந்தியம்மா, அப்படித்தான் செய்யணும்.
உங்க மவனுக்கு பொண்ணு கொடுக்க தான் நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு பெரிய பெரிய பணக்காரங்களா வருவாங்களே.
அது அது வந்து.
என்ன யோசிக்கீங்க மைனி? நான் எனக்கு தெரிஞ்ச ஆள்கிட்டலாம் சொல்லி வைக்கேன். பக்கத்து ஊர் பண்ணையார் வீடு, அப்புறம் தலைவர்கள் வீடு, எல்லார் வீட்லையும் சொல்லி வைக்கேன். நல்ல பொண்ணு எந்த வீட்டில் இருக்கோ பார்ப்போம்.
அப்படியா சொல்லுதீங்க?
ஆமா, இப்பவுமே சொல்லி வச்சா தானே நல்ல பொண்ணு அமையும்.
அவனுக்கும் பிடிக்கணும்ல.
நம்ம பார்த்து சரின்னு சொன்ன போதாதா? பிள்ளைகள் அதெல்லாம் சம்மதிச்சிரும்.
அப்படியா சொல்லுதீங்க?
ஆமா மைனி, நம்ம பார்க்குற பொண்ணு நல்லா அழகா இருக்கணும், படிச்ச பிள்ளையா இருக்கணும், நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த பிள்ளையா இருக்கணும்ல.
ஆமாம் சம்மந்தியம்மா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஏன்னா நம்ம ஒன்றும் இல்லாத ஆட்களா சாதாரண இடத்துல பொண்ணு எடுக்கிறதுக்கு நல்ல பெரிய இடமா பார்த்து தானே பொண்ணு எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு.
சரி, நானும் ஏதாட்டும் இடத்துல பொண்ணு பார்க்கேன், நீங்களும் பாருங்க, எங்க அமையுதுன்னு பார்ப்போம்.
ஆ சரி சம்மந்தி அம்மா, பாருங்க.
சரி, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன். என்ன, இன்னொரு நாளைக்கு வாரேன்.
இன்னொரு நாளைக்கு வரும்போது சம்மந்தி ஐயா, பெரியா, மாப்பிள்ளை எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க.
ஆ சரி மைனி, வெளியே டிரைவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அவரை நில்லுன்னு சொல்லிட்டு வந்தேன். போயிட்டு வரேன் என்ன.
சம்மந்தி அம்மா, பழ பைய எடுத்துக்கோங்க.
மைனி, அது உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு வாங்கினதெல்லாம் கார்ல இருக்கு.
அப்படியா, சரி.
சரி, நான் போய் பொண்ணு பார்க்குற வேலையை ஆரம்பிக்க என்ன. இப்போ பார்த்தா தான் நான் 2 வருஷத்துல பார்த்து முடிக்க முடியும். நல்ல பொண்ணை பார்த்து விஜய்க்கு நல்ல ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
ஆ சரி சரி, நல்ல பொண்ணா பாருங்க.
மாலை எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கவே முடியலையே. ஃபோனை வேற ஆஃப் பண்ணி போட்டா போல. புக்கவாய் தாத்தாட்ட கேட்போம்.
என்னப்பா அலெக்ஸு நடு ரோட்ல நின்னுக்கிட்டு இருக்க?
தாத்தா, நீங்க மாலாவை எங்கேயாட்டு பாத்தீங்களா?
பார்க்கலையேப்பா, என்ன விஷயம்?
மாலா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. அவளை தான் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
மாலா வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு போயிட்டான்னு சொல்லுதாரு. எங்க வீட்டுக்காரர் வேற மாதிரி இல்ல சொன்னாரு. அலெக்ஸ் அண்ணன் தான் மாலாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டுனாருன்னு சொன்னாரே.
என்னப்பா சொல்லுத, கோவச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாளா?
நான் தான் கோவப்பட்டு விரட்டி விட்டுட்டேன் தாத்தா.
ஏன்பா கெட்டின பொண்டாட்டி எதுக்குப்பா வீட்டை விட்டு விரட்டுதே?
அது ஏதோ கோவத்தில் விரட்டிட்டேன். இப்போ அவளை தேடி பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆளை காணும்.
ஃபோன் அடிச்சு பார்க்க வேண்டியது என்னப்பா, இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கா தாத்தா.
சூப்பரு, போனை ஆஃப் பண்ணிட்டாளா? அப்பனா வீட்டு பக்கம் வரவே மாட்டாளே.
போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வை.
சரி தாத்தா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தேடி பார்க்கேன். கிடைக்கலன்னா போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சரிப்பா, நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துகளெல்லாம் தேடுதேன்.
ரொம்ப நன்றி தாத்தா, நான் போயிட்டு வரேன்.
தேடுதீங்களா? தேடுங்க தேடுங்க. அவ எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டா. அவ ஊரை விட்டே ஓடி இருப்பா. எங்க போயிருப்பா இந்த ஒத்த ரோசா? அவ எங்க போயிருக்கான்னு தெரிஞ்சாதானே எனக்கு நிம்மதியா ராத்திரி தூக்கம் வரும். சரி, நம்மளும் ஒரு பக்கம் போய் தேடி கண்டுபிடிப்போம். அவ எங்கதான் இருக்கான்னு பாப்போமே. எப்படி இந்நேரத்துக்கு கூட்டத்துல உள்ளவளுகெல்லாம் சும்மா இருக்க மாட்டாளுக. எல்லாவளும் அவளை தேடி கிளம்பி இருப்பாளுக. அவளுகளை ஃபாலோ பண்ணா போதும், எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். ஐ, ஆன்ட்டி வராங்க. ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க?
ஐயையோ, இந்த பிள்ளையா?
ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா.
அங்கிள் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காரு நல்லா இருக்காரு.
சரி ஆன்ட்டி, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பார்த்து போ.
என்ன ஆன்ட்டி ஒரு மாதிரி பேசுதாங்க? ஆன்ட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
நான் வேணா வீட்டு வரைக்கும் துணைக்கு வரட்டா ஆன்ட்டி?
என் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு வழி தெரியுமா? நான் போய்க்கிடுதேன், நீ கிளம்பு.
ஆ சரி ஆண்டி, பார்த்து போங்க, நான் போயிட்டு வரேன். என்ன ஆச்சு இந்த ஆண்டிக்கு, ஏன் இப்படி எல்லாம் பேசுதாங்க?
இந்த பிள்ளை எனக்கு மருமவனா என்னால் ஏற்றுக்கிடவே முடியலையே. என்ன முடிவெடுக்கன்னு குழப்பமா இருக்கே. சரி, இருட்டிட்டு வீட்டுக்கு போவோம்.
சை, என்ன இது, இந்த பையன் போனாலும் போனா எனக்கு வீடே வெறிச்சுன்னு கிடக்கிற மாதிரில இருக்கு. நாலு சோத்தையும் விட்டத்தையும் பார்த்துக்கிட்டு வெறுக்கு வெறுக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கே. வீட்டில் பிள்ளைகள் இல்லைன்னா வீடு வீடு மாதிரியா இருக்கு. போன் அடிக்கி யாருன்னு பார்ப்போம். நம்ம மவன் தான் பேசுதா. இந்த போன்ல முன்னால திருப்பி வச்சா சவுண்டு கேட்காது, பின்னால வச்சாதான் கேட்கும். ஹலோ மவனே, நல்லா இருக்கியா?
ஏம்மா நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியாம்மா?
நான் இருக்கிறது இருக்கட்டும், மருமவ எப்படி இருக்கா?
நல்லா இருக்காம்மா.
ஊருக்கு போயிட்டு பெத்த தாயை மறந்துட்டியே, ஒரு போனு கூட பண்ணல.
ஏம்மா நாங்கள் இன்னும் 2-3 நாளில் கிளம்பிடுவோம்.
அப்படியால, வெளிநாடு சுத்தி பார்த்தது போதுமா?
ஆமாம்மா, எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சு, போர் அடிக்கி நாங்கள் ஊருக்கு வாரோம்.
சரில, பார்த்து பத்திரமா இருங்க.
ஏம்மா ஊருக்கு வந்தோன்னே நேரம் நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரில, மருமவளை கஷ்டப்படுத்திடாத.
ஏம்மா அவன் நல்லா இருக்காம்மா.
சரி சரி, பத்திரமா பார்த்துக்கொண்ணே. அவ எதுவும் கேட்டானா வாங்கி கொடு.
ஆ சரிம்மா, வாங்கி கொடுக்கேன்.
இங்க ஊர்ல நிறைய வேலை கிடக்கு, சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆ வாரோம்மா, ஃபோனை வைக்கட்டா?
சரி, வச்சுட்டு வேலையை பாரு.
ஏம்மா தலைவர்கிட்ட சொல்லிருமா, நான் இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்துடுவேன்னு.
ஏமல, அவருக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பேச வேண்டியதானே, சந்தோஷப்படுவார்ல.
ஆ சரிம்மா, நானே ஃபோன் அடித்து பேசுதேன்.
சரில, வெளிநாட்டுல இருந்து பேசுதே, ரொம்ப நேரம் பேசுனீங்கன்னா பில்லு ரொம்ப ஆகும், போனை வச்சிரு.
ஏம்மா நீ ஒழுங்கா சாப்பிடுதியா?
சாப்பிடுதம்ல, இன்னைக்கு கூட நல்லா சாப்பிட்டேன்.
ஏம்மா இன்னைக்கு என்ன சாப்பிட்ட?
பழைய சோறும் தக்காளி ஊறுகாயும்.
ஏம்மா சூட சோறு பொங்கி திங்க வேண்டியது என்னம்மா, ஏம்மா பழைய சோறு தின்னுட்டு கிடக்க?
மிச்சம் கிடக்கிற சோத்தை என்ன செய்ய, தூரையா கொட்ட முடியும்?
சோறு எதுக்கு மிச்சமாக கிடக்கு? கரெக்டாக செஞ்சு திங்க வேண்டியதானே.
ஏல, நீ இருக்கிற ஞாபகத்துல உனக்கும் சேர்த்து சோத்தை பொங்கி வச்சிருதே, பிறகுதான் ஞாபகம் வருது. என்ன செய்ய, சோறு மிச்சமாயிருது. நான் எல்லாரும் சோறையும் சேர்த்து திங்க முடியுமால? அதான் பழைய கஞ்சி குடிச்சிட்டு கிடக்கேன்.
இப்படியே ஏதாட்டும் ஒன்றும் சொல்லாத, ஒழுங்கா நல்ல சோறு பொங்கி சூடாக சாப்பிடு.
சரில, நீ பார்த்து பத்திரமா இரு. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஏம்மா அங்கே ராத்திரி தானே, இங்கே காலையிலம்மா. நாங்கள் இப்போ தான் ஊரை சுற்றி பார்க்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியால, காலையிலையா? சரி, நல்லா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு. நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் தூங்க போறேன்.
சரிம்மா தூங்கு, குட்டு நைட்டு.
இல்ல, என்ன பெத்த தாயை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுதே?
ஏம்மா குட் நைட்டுன்னு சொன்னம்மா.
அதை தமிழ கேட்க என்ன எதுக்கு திட்டுதே?
சரி உன்னைய திட்டல, ஃபோனை வையி.
நல்லா பேசிக்கிட்டு இருக்கா பயபுள்ள, கடைசியில பெத்த தாயை போய் ஏசுதானே.
நந்தினி பிள்ளை நல்ல பிள்ளை தான். இவ்வளோ நாள் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லும்போது சரி இந்த பிள்ளைய மருமகளாக ஏற்றுக்கிடுவோன்னு மனசு சொன்னுச்சு. ஆனாலும் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு சம்மந்தி அம்மா வந்து பேசிட்டு போனதை பார்க்கும்போது நம்ம வந்து இந்த பிள்ளைய மருமகளாக ஏற்றுக்கிட்டோன்னா அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? நம்ம பிள்ளைய வேற அந்த வீட்டில் கட்டி கொடுத்துருக்கோம், அவங்க நம்மளை பற்றி சீப்பெல்லாம் நினைப்பாங்க. சம்மந்தி அம்மா வேற தெளிவாக சொல்லிட்டாங்க, நம்ம அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல பொண்ணாக பார்க்கணுன்னு. அதுக்கு பிறகும் நான் இந்த பிள்ளைய போய் கெட்ட முடியுமா? இந்த பிள்ளை பார்க்கறதுக்கு வேணால் கொஞ்சம் நல்லா இருக்கு, ஆனால் கஷ்டப்பட்ட பிள்ளையெல்லாம் இருக்கு. இவளை கொண்டு வந்து மருமவான வீட்டில் வைக்க முடியாது. ஒரு நகை எதுவும் போட்டு வரமாட்டா, எல்லாத்தையும் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். பிறகு சம்மந்தி ஐயாவும் சம்மந்தி அம்மாவும் நம்மளை மதிக்க மாட்டாங்களே. நம்ம பிரியா வேற அந்த வீட்டில் இருக்காளே. பிறகு சம்மந்தி அம்மா அவளை எதுவும் செஞ்சிடக்கூடாது, ஒன்றும் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்க உங்கள் அம்மான்னு இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா என் பிள்ளைக்குள்ள மனசு கஷ்டமாக இருக்கும். விஜய் வேற அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டுல இருக்கான். எங்கள் வீட்டுக்கார் வேற சரின்னு சம்மதம் வேற சொல்லிட்டாரு. அவங்க அம்மாவும் அந்த பிள்ளையும் சேர்ந்து மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு அவங்க பாட்டு களைவாங்களே. இப்போ என்ன செய்ய? எனக்கு எப்படி முடிவெடுக்கனே தெரியலையே. அந்த பிள்ளையை எப்படி கலட்டி விட? ஒரு ஐடியாவும் கிடைக்க மாட்டேக்கி. ஏதாட்டும் ஒன்று செய்யணுமே. முதல்ல ரெண்டு பேரும் ஃபோன் பேசுறதை நிறுத்தணும். அதுக்கு பிறகுதான் ஏதாட்டும் ஒன்று பண்ணணும். விஜய் என்ன கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படுவான், அதுக்கு பிறகு சரியாயிருவான். அதுக்குன்னு அவன் வாழ்க்கையை நம்ம கெடுக்க முடியுமா? ஒரு நல்ல குடும்பத்தில் சம்மந்தம் வச்சாதானே நம்மளும் நாளை பின்ன கெத்தா சொல்ல முடியும். அதான் கரெக்டு. ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் பொண்ணு எடுக்கக்கூடாது. நல்ல நம்ம அந்தஸ்துக்கு ஏற்ற இடத்துல தான் பொண்ணு எடுக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் எப்படி சமாளிக்க? சரி, அதுக்கும் ஏதாட்டும் ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போந்தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இன்னும் அந்த இளிச்சக்காவையும் நந்தினி பிள்ளையையும் நம்ம மனசுலேருந்து தூக்கி வீசிடணும். அவங்களாம் நம்ம வீட்டுக்கு சம்மந்தி ஆக முடியாது. நம்ம வீட்டுக்கு சம்மந்தி ஆகணும்னா ஒரு கண்டிப்பாக ஒரு அந்தஸ்து இருக்கணும். அதுக்கு ஏற்ற நல்ல பொண்ணாக பார்க்கணும். பிரியாளுக்கு 500 பவுனு நகை போட்டோம். நம்ம வீட்டுக்கு வர்ற பிள்ளை ஒரு 300-400 பவுனாவது போட்டுட்டு வர வேண்டாமா? அப்போந்தானே நல்லா கெத்தாக இருக்கும். அப்போந்தான் சம்மந்தி வீட்டில் நம்மளை மதிப்பாக. முதல்ல ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு விஜயையும் நந்தினியையும் எப்படியாவது பிரிக்கணும்.
பகல்ல ஒண்ணும் தெரியல, நல்ல ஜாலியா இருந்துச்சு. ராத்திரி பார்த்தா இந்த இடம் பயங்கரமா பேய் பங்களாக்குள்ள இருக்கிற மாதிரில இருக்கு. என்னடி இது, வீட்டுக்கு போகாம இப்படி நடு காட்டுக்குள்ள கொண்டு வந்து படுக்க போட்டீங்க? நான் தான் உங்களை அப்பதே வீட்டுக்கு போங்கன்னு சொன்னோம்ல, நீங்க எதுக்கு படுத்து கிடக்கீங்க? இது நல்ல கதையா இருக்கே. இந்த காட்டுக்குள்ள உன்னைய தனியா போட்டுட்டு போக முடியுமாமா? நாய் நரி எது வந்து கடிச்சு தின்னுட்டுன்னு என்ன செய்ய? நான் மட்டும் இருந்திருந்தேன்னா டென்ட்டுக்குள்ள கடந்திருப்பேன், வெளியவா கிடக்க போறேன்.
நல்ல அருமையான இடத்த தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க மாலாக்கா. நம்ம ஊருக்குள்ள இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியாம போயிட்டே. தெரிஞ்சிருந்தா தினம் இங்கேயே வந்து ராத்திரி நல்லா ஜாலியா தூங்கியிருக்கலாம்.
ஜாலியாவா? கொசு புடுங்கி தள்ளுது. கொசு ஒண்ணு ஒண்ணு கொசு மாதிரியா இருக்கு. எம்மா எத்தா தண்டிக்கு இருக்கு.
நம்ம வீட்டு சைடுகள்ல இருக்கிற கொசுலாம் நம்ம ரத்தத்தை குடிக்கும். இங்கிட்ட அலையிற கொசுலாம் யார் ரத்தத்தை குடிக்கி? இவ்வளவு தடியா இருக்கு. ஆடு மாடு ரத்தத்தை குடிச்சிருக்கும் இளிச்சக்கா. அதான் ஆடு மாடு ரத்தத்தை குடிச்சு நல்ல எரும மாடு சைஸ்ல கொசு ஒண்ணு ஒண்ணு அலையுதே. பிறகு எதுக்கு மனுஷங்க ரத்தத்தை போட்டு குடிச்சு பாடா படுத்துது?
ஏட்டி உன் ரத்தம் தான் நல்லா டேஸ்டா இருக்கான்.
வேணும்னா சொல்ல சொல்லுங்கம்மா. ஒரு 1/4 லிட்டர் அரை லிட்டர் வேணா தோண்டி கூட கொடுத்துருதே. இப்படி போட்டு கடிச்சு கடிச்சு கொள்ளுது. எனக்காண்டி எதுக்கு எல்லாரும் இங்க கிடந்து கஷ்டப்படுத்தீங்க? எல்லாரும் வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போகணுன்னா தான் அப்பதே போயிருப்போமே. ஏக்கா, எங்க வீட்டுக்கார் வந்து கூப்பிடுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக முடியாதுக்கா. அதனால நான் வர முடியாது. அதுக்குன்னு நீங்க பிள்ளை குட்டியெல்லாம் போட்டுட்டு இங்கே கிடக்க முடியாதுல்ல. நீங்க இடத்த காலி பண்ணுங்க. கனவுல கூட அப்படியெல்லாம் நினைக்காத ஒத்த ரோசா. நாங்கெல்லாம் போக மாட்டோம். நாங்க எல்லாரும் இங்கே தான் இருப்போம். காலையில வேணா ஆளாளுக்கு வேலையை பார்க்க போவோம். ஆனா அது கூட எல்லாரும் சேர்ந்து போக மாட்டோம். யாராவது ரெண்டு பேரும் இங்கே இருப்போம். ராத்திரி மறுபடியும் இங்கே வந்துருவோம்.
நான்லாம் போக மாட்டேன்ப்பா, நான் இங்கேயே தான் இருப்பேன்.
மருமோளே, நானும் உன் கூட தான் இருப்பேன்.
நானும் போக மாட்டேன்ப்பா. நானும் இங்கே தான் இருக்க போறேன். ராத்திரி பூரா கொசுக்கடியில கிடந்தாச்சு. காலையில நல்ல ஜாலியா இருக்கும். அதனால நான் போக மாட்டேன். எத்தே, நீங்க வீட்டுக்கு போங்கத்தே. பிரபு தனியா இருப்பான்ல.
அதான் அவங்க அப்பாக்காரன் இருக்கான்ல, அவன் பாப்பான்.
ராதா, நீ உன் மவனை பார்க்க வேண்டாமா? அதான் அவங்க அப்பா இருக்காருல்ல, போன் அடிச்சு சொல்லிட்டேன், அவர் பாத்துக்கிடுவாரு. நான் காலையில வீட்டுக்கு போயிருவேன் டி. போய் பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பிட்டு பிறகு வந்துருதேன். ஏக்கா, உங்க கடையெல்லாம் பார்க்கணும்லக்கா? ஆமா, கடையில அப்படியே வியாபாரம் கிழியுது. நானே கடையை எடுக்கலான்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்க்கா, கடை நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு? முதல்ல நல்லதா ஓடுனுச்சு. இப்போ என்னன்னு தெரியல, யாரும் சாப்பிடவே வர மாட்டேங்காங்க. சாப்பாடெல்லாம் நல்லா தானே இருக்கு? சாப்பாடு டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. கடை ஊருக்குள்ள இருக்குல்ல, ஊருக்குள்ள வந்து சாப்பிடுறதுக்கு யாரு பக்கத்து ஊருக்காரங்கெல்லாம் வருவா? அது வர மாட்டேங்காங்க. நம்ம ஊருக்காரங்க யாராவது ஒன்று ரெண்டு பேரும் சாப்பிட்டாதான் உண்டு. இவங்கள நம்பி கடையை போட முடியல.
அதான் ஏதோ ஸ்விக்கி சொமேட்டோ மாதிரி ஆர்டர் போட்டால் கொண்டு கொடுக்க போறேன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
அதெல்லாம் மாலை வீட்டுக்கு போன பிறகுதான். அவளை இங்கே போட்டுட்டு நான் போய் அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது. எனக்காக எல்லாரும் கஷ்டப்படணுமா? வீட்டுக்கு போங்களேன். ஏன் சொன்ன கேட்க மாட்டேங்கிங்க? நீ முதல்ல சொன்ன கேளுமா. நீ வீட்டுக்கு போ, பிறகு நாங்க போறோம்.
சரி, இப்படியே மாற்றி மாற்றி வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம இன்னைக்கு ராத்திரி கிடைச்ச பொழுது நல்லா சந்தோஷமா இருக்கிற வழியை பாருங்க.
ஆமாட்டி, நெட்டச்சி சொல்றது கரெக்டு தான். அங்க வானத்தை பாருங்க, நிலா நட்சத்திரம் என்ன அழகா இருக்குன்னு. ஆமா இளிச்சக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். நம்ம குற்றாலத்துக்கு போகணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம் பாத்தீங்களா? அப்ப குற்றாலத்துல நல்லா டென்ட் போட்டு தங்கி இருந்தோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே மலை மேல போய். அதே மாதிரி இருக்குல்ல. எனக்கெல்லாம் அங்க இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா. எம்மா, எனக்கெல்லாம் குற்றாலம்னாலே யானை விரட்டுனது தான் கண்ணில் ஞாபகமா நிக்கி.
ஏட்டி அந்த யானை என்னைய தானே விரட்டுனுச்சி, உனக்கு ஏன் ஞாபகமா நிக்கி?
உங்களை விரட்டும் போது முன்னால என்னைய விரட்டுதுன்னு நினைச்சு நான் பயந்து ஓடணும் பாத்தீங்களா? அந்த ஞாபகம் தான்.
அதானே கேட்கேன், என்னையத்தான் யானை விரட்டுனுச்சி. பயந்து போய் மரத்து மேலே ஏறி உட்காந்தேன். பட்டம்மா கூட என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிட்டா. மரத்தில் இருக்கியா, இருந்துட்டு பிறவாட்டி வான்ட்டு போறா. அவளை என்ன செய்ய?
மறுபடியும் நம்ம குற்றாலத்துக்கு போனோம்னா அதே மாதிரி மலை மேலே ஏறி போவோம்னு.
எதுக்குமா யானைகிட்ட மிதி வாங்கி சாவவா?
எல்லாம் ஒரு ஜாலி தானே.
சாவறது ஜாலியம்மா.
சாவறதை பற்றி சொல்லலை, மலை மேலே ஏறி போனோம்ல அதை பற்றி சொல்லுதேன்.
இந்த வருஷம்லாம் குற்றாலத்துக்கு போக முடியாது. ஏன்க்கா போக முடியாதுன்னு வாயை வைக்கீங்க? அதான் அடுத்த வாரம் போலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்ல. குற்றாலத்துல தண்ணி ரொம்ப கொட்டுதான், போக முடியாது. நம்ம போனாலும் குளிக்க விடுவாங்களா இல்லையான்னு தெரியல. பிற சந்தேகத்தோடயே போயிட்டு குளிக்க விடலைன்னு என்ன செய்ய? போயிட்டு சும்மா வந்த மாதிரிலாம் இருக்கும்.
அதான் சொல்லுதேன், குளிக்க விடலைன்னா மலை மேலே ஏறிடுவோன்னு.
ஏட்டி பைத்தியம், கீழேயே குளிக்க விடலைன்னா மலை மேலே எவ்வளவு தண்ணி வரும்? ஆ, அங்க எப்படி ஏறி போவே? வேண்டாம் தாயே நெட்டச்சி, நீ மாசமா இருக்க, நீ எதுவும் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காத. இந்த வருஷம் குற்றாலத்துக்கு போகவே வேண்டாம், அடுத்த வருஷம் போய்க்கிடுவோம். எல்லாரும் இங்கே கிடைக்கீங்களா? நான் பார்த்துட்டோம்ல. ராத்திரிக்கு நல்ல மீன் தின்னுட்டோம், காலையிலுக்கு என்னத்த திங்க?
ராதாக்கா, காலையில் சாப்பாட்டை பற்றி கவலைப்படாதீங்க. 12 அடிக்கு ஒரு பெரிய முதல்ல ஒன்று பின்னால் கிடக்கு, அதை எடுத்து காலையில் பொரிச்சிருவோம்.
முதலையா?